தெருக்குத்து நல்லதா கெட்டதாங்க சார்? எந்த மாதிரி தெருக்குத்துல வீடு வாங்கலாம்? நன்றி.
என்னுடைய ஆய்வு, தெருக்குத்து அப்படின்றது எங்கேயுமே நல்லது செய்யக்கூடிய தெருக்குத்து எதுவும் இல்லை.
சார், இந்த கன்னிமூலை வசதி வைக்கணும் அல்லது வெயிட் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா சார், இதோட உங்களுடைய கருத்து சார்?
ஓகே, இப்ப கன்னிமலையில வந்து உங்க வீட்டுல பீரோ வச்சுக்கிறோம் இல்லைவா, அதை கொண்டு போய் ஈசானியத்தை வைக்கக்கூடாது.
ஆமா.
அந்த சம்பு வந்து ஒரு 6 அடினாக்கெல்லாம் போர்ட்டிகோக்கு இந்த பக்கம் தெக்க பக்கம் ஒரு 3 அடி, வடக்கு பக்கம் ஒரு 3 அடி, சென்டர்ல அந்த சம்புல சென்டர்ல பாதி குத்துற மாதிரி இருக்கு சார். அது என்ன சார் உங்களுடைய கருத்து சார்?
இல்லையா, இல்லை இல்லை, நீங்க அது குத்தல் இது.
இல்லைன்னா இருந்துட்டு இந்த குபேர மந்திரத்தை உச்சரின்வாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா இருந்துட்டு இப்போ அந்த தாமரை மணி மாலை அதை வாங்கி நான் கழுத்துல போட்டேன் அப்படின்னா இருந்துட்டு எனக்கு இந்த பணப்புழக்கம் அதெல்லாமே இருந்துட்டு சீரா இருக்கும், கஷ்டம் வராது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைங்களாங்க சார்?
சரி, இது வந்து ஆன்மீகத்துல நீங்க போனீங்கன்னா முதல்ல அவங்க சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயம்.
வாஸ்து நேரம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். ஸோ வாஸ்து சார்ந்த உங்களது அனைத்து சந்தேகங்களையும் நேரலையில் நம்ம கூட சேர்ந்து உங்களோட டவுட் எல்லாத்தையுமே கிளியர் பண்றதுக்காக நம்ம கூட திரு வாஸ்து இன்ஜினியர் அவர்கள் திரு PM Krishnarajan sir அவங்கள வரவேற்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார், சிறப்பா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களாங்க சார்? சூப்பரா இருக்கேங்க சார்.
அருமை சார், அருமை.
ஸோ சார், நம்மள மாதிரி எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னா பொதுவாகவே இருந்துட்டு ஒரு பேஸ் அப்படின்னு என்னன்னா பணம். பணம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாலே ஏதோ ஒரு நிம்மதி இல்லாட்டி ஒரு தைரியம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போனோடனே என்னோட முதல் கேள்வியா என்ன வைக்கிறேன் அப்படின்னா சார், பணப்பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு டிப்ஸ் சொல்ல முடியுங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் இருக்கு, நிறைய டிப்ஸ் இருக்கு.
ஓகேங்க.
ஸ்பிரிச்சுவலாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ பண கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்லலாம்.
ஓகேங்க.
பணத்தில் ஆல்ரெடி புழக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வேண்டாம், பணத்து கஷ்டத்தில் இருக்கிறவங்க சொல்லலாம்.
ஓகேங்க.
வாட்டர் மந்திரான்னு ஒரு விஷயம் இருக்குது, தண்ணீரை வச்சு ப்ரேயர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம்.
ஓகேங்க சார்.
ஸோ அது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை பண்ணும். அடுத்து வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 வேளை 4 வேளை குளிக்கணும். குளித்தோம் அப்படின்னாலும் அந்த கஷ்டம் தீந்துடும். ஸோ இது வந்து ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் குளிச்சு பாருங்க.
3 வேளை 4 வேலைங்களாங்க சார்?
ஸோ அது என்டையர் அது வேறு மாதிரி ரிசல்ட் இருக்கும்.
சரிங்க சார்.
பண கஷ்டத்துக்கு வந்து இது வந்து இமீடியட் சொல்யூஷன் இது. அதே மாதிரி இந்த வாட்டர் மந்திராவை கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதும் நல்லா வேலை பண்ணும். இன்னொன்று வந்து ரைட்டிங்ஸ் சொல்லுவேன் நான்.
ஓகேங்க.
டெய்லி வந்து உங்களுக்கு எவ்வளோ பைசா வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு பேட் எடுத்து வச்சு நோட் எடுத்து வச்சு ஒரு 55 டைம்ஸ் எழுதணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பண்ணினீங்கன்னா இது பணம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இயல்பாக வர ஆரம்பிச்சிடும்.
ஓ ஓகேங்க.
ஓகே, நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் நடத்துகிறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு 4 பேர் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன்.
ஓகேங்க சார்.
உங்கள் ஸ்டாஃப்ஸுக்கு உங்கள் கூட ஒர்க்கர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஃபுட்டு கொடுங்க.
ஆமாங்க. ஓகே.
மதிய உணவோ அல்லது நைட்டு உங்ககிட்ட ஓவர் டைம் பார்க்குறாங்கன்னா அப்போ கொடுங்க.
ம்.
அல்லது என்னுடைய அட்வைஸ் என்னென்னா எல்லாத்துக்குமே மதிய உணவு கொடுங்கன்னு சொல்லுவேன் நான். இங்கே கோயம்புத்தூரில் வந்து ஒரு சின்ன நிறுவனம் தான் அது ஆரம்பத்தில்.
ஓகேங்க.
இன்றைக்கி ஒரு 300-400 பேர் வேலை பார்க்குற அளவுக்கு அந்த நிறுவனம் வளர்ந்துருக்கு. ஸோ அவங்களுக்கு ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது என்னென்னா மதிய உணவு கொடுங்கன்னு சொல்லப்பட்டது.
ஓகேங்க சார்.
அது அப்படியே டெவலப் ஆகி அது பெரிய அசுர வளர்ச்சியில் போயிருக்கு.
ஓ.
ஸோ இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவலாக சொல்லலாம்.
ஓகேங்க.
வாஸ்துவில் சொல்லணும் அப்படின்னா வடக்கு கிழக்கு கண்டிப்பாக ஜன்னல் இருக்கணும். ஜன்னல் திறந்தால் வானம் தெரியணும்.
ஓகேங்க சார்.
காலையும் சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வரணும். ஸோ இது இருந்துச்சுன்னா பண வரவுக்கான ஆப்ஷன் நிறைய இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க.
அந்த பணம் வருது அப்படின்னா அதில் உங்கள் பட்ஜெட்டுக்கு போக ஒரு 10% எடுத்து சேவிங்ஸில் வச்சுக்கிடணும்.
ஓகேங்க சார்.
அந்த சேவிங்ஸ்க்கு நாலேஜ் வேணும், உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா ஒரு ஃபினான்சியல் கன்சல்டண்ட்டை கண்டிப்பாக அட்வைஸ் கேட்டுக்கிடணும். நம்ம அளவுக்கு, பெரிய அளவுக்கு இல்லைன்னா நம்ம அளவுக்கு கேட்டுக்கிடணும்.
ஓகே, ஓகேங்க.
ஓகே, ஒரு வீட்டுக்குள்ளே தென்மேற்குல அவசியமாக பெட்ரூம் இருக்கணும். பெட்ரூமுக்குள்ளே ஒரு வடக்கு முகமாகவோ கிழக்கு முகமாகவோ பீரோ இருக்கணும், அல்லது கேஷ் பாக்ஸ் இருக்கணும்.
ஓகேங்க சார்.
ஸோ இது இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு பணம் சேரும், பண கஷ்டம் இருக்காது. இது ஒரு 6 months 1 year இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு பணம் உங்கள் கையில் மிச்சமாகிறது உங்களால் கண்ணால் பார்க்க முடியும், உணர முடியும்.
ஓகேங்க சார். ஓகே, ஓகேங்க சார். அப்புறம் இந்த வாஸ்து அப்படின்றது இருந்துட்டு எல்லா விதத்துலையும் பொருந்துற மாதிரிங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா சார், ஒருத்தர் இருந்துட்டு அந்த மாதிரி உங்களோட அனுபவம் ஏதாவது ஒன்று ஷேர் பண்ண முடியுங்களாங்க சார்?
ஓகே, இது வந்து சக்ஸஸ் ஸ்டோரின்னு சொல்லி என்னோட YouTube சேனலில் போட்டிருக்கிறேன் நான். அது வந்து பெய்டு மெம்பர்ஸ் மட்டும் அதை போய் பார்க்கலாம். அதில் வந்து ஓரளவுக்கு கிளைண்டோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறைய போட்டிருப்போம்.
ஓகேங்க.
ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்கும்.
ஓகேங்க.
ஓகே, ஒரே ஒரு தகவல் மட்டும் இங்கே சொல்லிக்கிறேன் நான். சென்னையில் வந்து ஒரு என்ஜினியர், அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு டாட்டரு, அப்ராடில் போய் வேலை பார்க்குறாங்க, நிறைய ஏர்ன் பண்ணுறாங்க.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க இந்தியாவுக்கு வர வேண்டியிருக்கு. இந்தியாவில் வந்து பார்த்தா கையில் ஒன்றும் கிடையாது. பிள்ளைங்க ரெண்டும் அப்ராடில் படிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க. ஓ.
அதில் ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிடுச்சு, ஒரு பொண்ணு படிச்சுட்டு இருக்காங்க.
ஓகேங்க சார்.
இந்த ரொம்ப சுச்சுவேஷன் மோசமான நிலையில் என்னை கூப்பிட்றாங்க. அந்த வீடை விற்கிறதுக்காக கேட்குறாங்க.
ஓ.
நான் என்ன பண்ணுறேன், அந்த வீட்டை போய் செக் பண்ணிவிட்டு, நீங்கள் வீடை விற்கிறதுக்கு முன்னாடி அவங்க வீட்டோட நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய பூஜா மட்டும் எடுக்க சொல்கிறேன். ஸோ நாங்கள் ரொம்ப வருஷமாக இதுதான் சார் நம்பிக்கையாக கும்பிட்டுட்டு இருக்கோம், நீங்கள் போய் அதை எடுக்க சொல்கிறீங்களே.
ஓகேங்க சார்.
நாங்கள் இல்லை இல்லை, நீங்கள் இதை எடுங்க, என் பேச்சை நம்பி எடுங்க. ஒன்று விற்கிறதுக்கு நல்ல விலைக்கு போகும், அல்லது உங்களுக்கு இதிலிருந்து லைஃப் இங்கிருந்து மறுபடியும் களைக்கட்ட ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம், ஒரு பிகினிங்காக இருக்கலாம்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லப்பட்டது.
ம். ஓகேங்க.
அந்த பூஜா எடுத்துட்டு அதில் ஒரு விண்டோ மட்டும் ப்ளேஸ் பண்ண சொன்னாங்க.
ஓகேங்க சார்.
அந்த ப்ளேஸ் பண்ணி ஒரு 3-4 மந்த்துக்கு அப்புறம் அவங்ககிட்ட இருந்து திருப்பி கால் வருது. சரி, எங்கள் வீட்டில் விசேஷம் வச்சுருக்கேன், வந்து போங்க. நாங்கள் ஆக்சுவலாக என்னென்னா, பெரிய பொண்ணுக்கு மேரேஜ் ஆகிட்டு குழந்தை இல்லை, ரெண்டாவது பொண்ணுக்கு மேரேஜ் இல்லை.
ஓ. ஓகேங்க சார்.
இப்போ இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் என்னென்னா, சின்ன பொண்ணுக்கு வந்து அலைன்ஸ் வந்துருச்சு.
ஓகேங்க. ஓ.
வந்தது ஒரே ஒரு வரன் தான், அது பேசி முடிச்சிட்டாங்க. இதுக்காக வேண்டி அந்த ரெண்டு பொண்ணும் அப்ராட்ல இருந்து ஊருக்கு வராங்க.
ஓகேங்க. ஓ.
ஊருக்கு வந்தோடனே என்னென்னா, சின்ன பொண்ணுக்கு அந்த என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சிச்சு. அந்த முடிஞ்சு ஒரு 2 நாள் கழிச்சு பெரிய பொண்ணு கன்சீவாக இருக்கிறது அவங்களுக்கு தெரியுது.
ஓகேங்க. ரெண்டுமே சேம் டைம்லேயே.
ஸோ அவங்க ரெண்டுமே சேம் டைம் வந்து, ஸோ அவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? ஸோ அவங்களுக்கு வந்து வாஸ்து கன்சல்டண்ட்டாக தாண்டி ஒரு ஃபேமிலி ஒரு ஃப்ரெண்டாகவோ ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு அட்வைசராகவும் என்னுடைய நிலைமை வந்து ஸோ அப்படியெல்லாம் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்க. ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. இதில் ஃபெயிலியர் ஸ்டோரியும் இருக்குது. நான் சக்ஸஸ் ஸ்டோரி மட்டும் சொல்லலை, ஈவன் எங்களுக்கும் ஃபெயிலியர் ஸ்டோரி இருக்குது.
ஃபெயிலியர்.
அந்த ஃபெயிலியர்லேருந்து பல விஷயங்களை கற்றுட்டு இருக்கிறோம் நாங்கள்.
ஓகே ஓகேங்க.
இது மாதிரி செய்யும்போது இந்த மாதிரி அந்த எவரி ஆக்ஷன் ஆஸ் ரியாக்ஷன் சொல்லுவோம் இல்லையா, இது பண்ணும்போது இது இன்னொரு விளைவை ஏற்படுத்துதுன்றதை அது பல இடங்கள் அதுவும் கற்றுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க சார். ஓகே ஓகேங்க சார். அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி லைனில் ஒரு காலர் இருக்காங்க, பேசிடலாங்களா?
பேசலாம்.
ஹலோ.
சார்.
ஹலோ சார், வணக்கம்
சார் வணக்கம் சார். பாலமுருகன், நாமக்கல்ல இருந்து.
சார். நாமக்கல்ல இருந்து. ஓகேங்க சார்.
ஆமாங்க
ஸோ உங்களோட கேள்வி கேட்கலாங்க சார்.
சார். இது தெருக்குத்து நல்லதா கெட்டதாங்க சார்? எந்த மாதிரி தெருக்குத்துல வீடு வாங்கலாம்?
சார்
தெருக்குத்து நல்லதா கெட்டதான்னு கேட்குறீங்க. எந்த மாதிரி தெருக்குத்துல
ஆமாங்க சார், வீடு வாங்கலாம்.
வீடு வாங்கலாம்?
ம்.
ஓகே ஓகே, உங்களுடைய கேள்வி வந்து ரொம்ப சின்ன கேள்வி தான், ஆனால் அது ரொம்ப பலம் வாய்ந்த கேள்வியாக கேட்டிருக்கிறீங்க.
இல்லை, 4 தெருக்குத்து நல்லது தெருக்குத்துன்னு ஒருத்தர் சொல்றாரு. நன்றி.
என்னுடைய ஆய்வு இங்கே நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், இது என்னுடைய ஆய்வு. என்னுடைய ஆய்வில் தெருக்குத்து அப்படின்றது எங்கேயுமே நல்லது செய்யக்கூடிய தெருக்குத்து எதுவும் இல்லை. தெருக்குத்துல நிறைய டைப் இருக்கு. தெருக்குத்து, தெருப்பார்வை, T junction, Y junction, dead end, neutral தெருக்குத்து. ஸோ இப்படி வந்து பல டைப் இருக்கு. இது எதுவுமே பொதுவாக நல்லது செய்யறது இல்லை. ஒருவேளை நீங்கள் தெருக்குத்து உள்ள இடத்த நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக கெட்ட நேரம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் தெருக்குத்து உள்ள இடத்த தவிர்த்துருங்க. ஒருவேளை நீங்கள் தெருக்குத்து வாங்கி கோடீஸ்வரன் ஆகலாம், குபேரன் ஆகலாம்னு சொல்லி யாராவது சொல்லி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதை விட்டு வெளியே வந்துருங்க. இது வரைக்கும் அந்த மாதிரியான நிகழ்வு எதுவும் இல்லை. எச்சரிக்கை, எச்சரிக்கை. ஒரே ஒரு பலன் மட்டும், நீங்கள் தெருக்குத்தை சரியாக ஹேண்டில் பண்ணி அது பில்டிங்கில் படாமல் காம்பவுண்டில் மட்டும் வச்சு வீடு கட்டுறீங்க முடியும் அப்படின்னா ஒரே ஒரு பாசிட்டிவான பலன் மட்டும் இருக்கு. ஸோ அது வந்து இங்கே நிகழ்ச்சியில் நேரடியாக சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு ஒரு பிரம்ம ரகசியம். அது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்கள் சைட்டை பார்த்துட்டு சொல்கிறேன் நான். அதற்குரிய தகுதி இருக்கணும், அதற்குரிய வயசு இருக்கணும். அப்போதான் அந்த பலனையும் உங்களால் என்ஜாய் பண்ண முடியும்.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க.
ஓகே, உங்களுடைய கேள்விக்கு நன்றி. தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா என்னுடைய பர்சனலான வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கேட்டு அடிச்சு கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. நன்றி.
ஓகேங்க சார், நன்றி நன்றி.
ஸோ நேயர்கள் இதே மாதிரி உங்களோட சந்தேகத்தை கேட்கணும் அப்படின்னா மேலே கார்னரில் இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அப்போ தான் லைவ்ல பேசுவீங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை தாண்டி சாரோட பர்சனலான அப்பாயின்மெண்ட் வேணும், அவங்க கூட நீங்கள் இருந்துட்டு கன்சல்டன்ட் எடுக்கணும் அப்படின்னா சாரோட நம்பர் கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் அவரோட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஸோ சார், என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் இருந்துட்டு ஒவ்வொரு டைம் சொல்லும் போதே இருந்துட்டு இந்த டைரக்ஷன்ல இது பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்றீங்க. மொத்தமாக ஒரு 8 திசை இருக்குன்னு சொல்றீங்க சார். அந்த 8 திசையில ஏதோ ஒரு திசை, அந்த திசையை பத்தின ஒரு அந்த திசைக்கு என்ன செயல் இருக்கு அப்படின்றத சொல்ல முடியுங்களா?
ஓகே,
சார், அதுக்கு முன்னாடி இன்னொரு காலர் லைன்ல வெயிட் பண்றாங்க.
பேசிடலாம் சார்.
ஹலோ
சார் வணக்கம்.
சார், வணக்கம்.
நான் ரவி. ரவி
சொல்லுங்க ஐயா,
சார், பணத்தை பத்தி தான் பேசுறியா? ஒரு டவுட் வந்துட்டு கேட்கலாமா?
கேளுங்க.
இந்த வடக்குல கிழக்குல இடம் இல்லாம டவுன்ல எல்லாம் இருக்குங்களா சார்?
உங்க கேள்வி கொஞ்சம் சத்தமா கேளுங்க.
நம்ம டவுன்ல சார், நம்ம டவுன்ல இருக்குல்ல சார், டவுன்ல அதுல மொத்தம் ஒரு பக்கம் தான் எங்காவது இருக்கும்.
ஆமாங்க,
மேற்க தெற்க கிழக்க எங்காவது ஒரு பக்கம் தான் ஓப்பன் இருக்கும்.
சரிங்க.
மூணு பக்கம் அடைச்சிருக்கும்.
சரி சரி சரி
அவங்களுக்கு சுமாரா அதே வீட்டுல சுமாரா பணப்பழக்கம் வருது.
சரி.
இந்த கிராமத்துல தனித்தனியா வீடு இருக்கும்.
ஆமாங்க.
அவங்களுக்கு பணத்துக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் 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 ம்
உண்மைதானே?
ம் சொல்லுங்க சொல்லுங்க, கேட்க அந்த கேள்வியை கேளுங்க.
ஆமா. இதுக்கு என்ன காரணம்?
ஓகே, அதாவது நீங்க நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய வீடுகள் வந்து 3 பக்கம் அடைபட்டிருக்கும், அவங்க சுமாரா பண வசதியோடு இருக்காங்க.
ஆமா, சுமாரா இருக்கணும்.
கிராமத்துல 4 பக்கம் திறந்த வழியா இருக்கும், அவங்க வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்றவங்க கேக்குறீங்க.
ரொம்ப எல்லாரும் சுமாராவே இருக்கணும். ஆமா
அது ஏன் அப்படின்னு கேக்குறீங்க, கரெக்ட் தாங்கய்யா?
ஆமா ஆமா.
Okay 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 okay. இந்த கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வசதி வாய்ப்பு, அவங்க தகுதி, திறமை, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்களுக்கு பணம் அப்படின்ற விஷயம் தீர்மானிக்கப்படுறது.
ம்
இன்னைக்கு கிராமம் அப்படின்னாவது ஏழைகள் வசிக்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடுச்சு இப்போ. அது ஒண்ணு.
சரி.
இன்னொன்று வந்து கிராமப்புறங்கள்ல அந்த காலங்களில், இப்போ எப்படின்னு தெரியல, இப்போ நிறைய வீடுகள் மாடி வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி ஓட்டு வீடுகள் தான் நிறைய இருந்துச்சு.
ஆமா.
ஆக்சுவலாக அந்த ஓட்டு வீடுன்றது ஏழைகள் வாழக்கூடிய வீடு.
ம் ஆ
ஸோ அதுதான் அது அந்த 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 வீட்டில் இருக்கிறவங்க அப்படியே தான் இருப்பாங்க, அவங்க டெவலப் ஆக மாட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து காரணம் அவங்களுடைய மனோநிலையும் கூட. இது வாஸ்து தாண்டி இது வேலை பண்ணும். அது நீங்க அது ஊரோட சேர்ந்து வாழணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஊர்ல எல்லாருமே வசதி இல்லாம இருக்கும்போது அவங்க வசதி இல்லாம தான் இருப்பான். ஓகேங்களா?
இல்ல சார்.
நகர்ப்புறத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு தொழில் பண்ணி தான் ஆகணும், வாழ்ந்து தான் ஆகணும். பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களை நம்பி அவங்க செய்யற தொழில் அந்த மாதிரி நீங்களும் ஒரு முயற்சி எடுத்து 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 ஸோ அவங்களுக்கு ஈக்குவலா நீங்களும் ஏதோ ஒரு வகையில பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
உண்மைதான்.
ஸோ இந்த கேள்வி நேரடியாக வாஸ்துபடி சொல்ல முடியாது.
உண்மைதான்.
இது இந்த ஊரோட சேர்ந்து இருக்கக்கூடிய சூழலை பொறுத்து இது அமைகிறது. இப்போ உங்க லைஃப்லையும் கூட
ஆமா. அப்போ உழைப்பு முக்கியம், வாஸ்து எல்லாம் முக்கியம் கிடையாது. உழைக்க வரைக்கும் பணம் வருது.
உங்க கேள்வி கொஞ்சம் சத்தமா கேளுங்க, கேட்கல, உங்களுக்கு வாய்ஸ் கம்மியா இருக்கு.
இந்த உழைக்கிற ஆளுக்கு தான் பணம் வருது, வாஸ்துபடி பணம் வரலையான்னு கேக்குது.
ஐயா, நீங்க வேலை பார்க்கணும், உழைக்கணும், நீங்க தொழில் பண்ணாதான் பணம் வரும். தொழில் பண்ணாம வேலை பார்க்காம பணம் வராது. நானே உங்களுக்கு வாஸ்துப்படி வீடை கட்டி கொடுத்தாலும் வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கனாலும் பைசா வராது. நான் வாஸ்துப்படி கட்டி கொடுத்தாலும் நீங்க வேலை பார்த்தா மட்டும்தான் பணம் வரும்.
வராது.
அதை புரிஞ்சுக்கிறீங்க.
இது முதல் முதல் பாயிண்ட் என்ன சார்?
என்னய்யா?
முதல் பாயிண்ட் உழைப்பா வாஸ்துவா?
இல்ல, நீங்க வாஸ்துப்படி வீடு கட்டிட்டு நீங்க உழைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் போனஸ் கிடைக்கும், கிஃப்ட் கிடைக்கும்.
ஓகே, சரி, நன்றி நன்றி
உங்களுக்கு அப்பப்போ ஏதாவது வேலை பார்க்காம அதிர்ஷ்டம் இதை அடிச்சு கொஞ்சம் கூடுதலா வரும். வாஸ்து தவறான வீட்டுல குடியிருந்தீங்க அப்படின்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கூட வராது.
சரி, நன்றி நன்றி.
அப்பப்போ உங்களுடைய தொழிலே கூட சில நேரங்களில் போர் அடிச்சிடலாம், அல்லது காணாம போயிடலாம்.
ஓகே ஓகே. ஆ
பக்கத்து கடையெல்லாம் வியாபாரம் இருக்கும், உங்க கடைக்கு வியாபாரம் இல்லாம கூட போகலாம்.
ஆ உண்மை.
ஒரு எங்கேயாவது காத்தடிச்சு ஏதாவது எங்கேயோ ஒரு வேலை பிரச்சனையை ஆரம்பிச்சு உங்களுக்கு தொழில் நஷ்டம் வரலாம்.
ஆ உண்மைதான்.
ஸோ ஒரு வாஸ்துப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க செய்யற தொழில ஒரு தனித்துவமா இருப்பீங்க.
ஆமா,
யாருக்கு வியாபாரம் இருக்கோ இல்லையோ உங்களுக்கு வியாபாரம் இருக்கும், கலாகட்டம்.
உழைப்புக்கு கரெக்டா பணம் கிடைக்கும். இல்ல சார்? சார்
சொல்லுங்க சொல்லுங்க.
உழைப்புக்குள்ள பணம் கிடைக்கும் வாஸ்துபடி இருந்தா.
இல்ல, நீங்க கேள்வியை திருப்பி அதே கேள்விதான் கேக்குறீங்க. நீங்க வாஸ்துப்படியான வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா உழைக்கும் போது கூடுதலா பணம் கிடைக்கும்.
அதான் நானும் சொல்ல வந்தேன். ஆமா. சரி சார்.
உங்களுடைய ஸ்லாங் கொஞ்சம் எங்களுக்கு புரியல, எங்க ஊர் கொங்கு தமிழ் ஆச்சுங்களா, உங்க ஸ்லாங் கொஞ்சம் புரியல.
ஆமா.
நீங்க கேரளாக்குள்ள இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நியாயமா. உங்களுடைய பாஷையில கேரளா தமிழும் கொஞ்சம் கேரளா மலையாளமும் அந்த பாஷையில சேர்ந்து வர்றது உங்களோடதுல.
மலையாளம். ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய அழைப்புக்கு ரொம்ப நன்றி. மற்ற நேயர்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுப்போம், வாங்க.
நன்றி சார், நன்றி சார். சரி சார், நன்றி சார்.
நன்றி சார்.
ஓகேங்க, thank you.
Okay, நீங்க முன்னாடி வந்து அழகா ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க.
8 திசைகள்ல ஏதோ ஒரு திசை.
8 திசையில ஏதாவது ஒரு திசைக்கு வந்து பலன் சொல்லுங்க அப்படின்ட்டு. நாம வந்து குறிப்பா 8 திசையில வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு இப்படி 8 திசை சொல்லுவோம். இதை பார்க்கறதுக்கு காம்பஸ் அப்படின்ற ஒரு டூல் இருக்கு.
ஓகேங்க.
இப்போ நீங்க ஜிபிஎஸ்ல எல்லாம் நீங்க திசையெல்லாம் பார்க்கலாம்.
ஆமாம்.
அதை வச்சு தான் நேவிகேஷன், ஜிபிஎஸ் எல்லாமே ரன் ஆகிறது. அதுல கிழக்கு திசையை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம்.
ஓகே.
நிறைய பலன் இருக்குது, நம்ம ஷார்ட்டா ஒரு 5 மட்டும் சொல்லிடலாம்.
ஓகேங்க.
நெகட்டிவான பலன் சொல்லுவோம், பாசிட்டிவா வேண்டாம். ஏன்னா நம்ம மக்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தான் தேவைப்படும்.
சரிங்க.
பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா அதுக்கு ரெமெடியை அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
Okay sir. ஆ ஆ.
ஒருவேளை உங்க வீடு சன்லைட் வராம கம்ப்ளீட்டா அடைப்பட்ட வீடாக இருந்தால் விட்டமின் டி கம்மியா இருக்கும்.
ஓகே. ஓகேங்க.
விட்டமின் டி கம்மியா இருக்கும், கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம், சொரியாசிஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்.
ஓகேங்க. ஓகே.
பெண்கள் வந்து ரொம்ப ஒபிசிட்டியா இருப்பாங்கல்ல, ஸோ அதுங்களுக்கு வந்து தைராய்டு இஷ்யூ இருக்கும்.
ஓகே.
சில பேர்த்துக்கு வந்து கண் பார்வை திறன் கம்மியா இருக்கும்.
ஓகேங்க.
ஸோ இது எல்லாமே அந்த கிழக்கு அடைப்பட்ட வீடாக இருந்தால் கிழக்கு பகுதிக்குரிய நெகட்டிவான பலன் நிறைய இருக்கு.
ஓகேங்க சார்.
நம்ம அடுத்த நிகழ்ச்சி சொல்லுவோம்.
ஸோ ஓகேங்க சார். ஸோ இன்னொரு காலர் லைன்ல இருக்காங்க.
பேசலாங்க sir,
hello.
Hello
hello sir, வணக்கம்
சார், வணக்கம். நான் தாராபுரம் பெல்லம்பட்டி பரமசிவம்
சார். சொல்லுங்க சார், உங்களோட சந்தேகம்ங்க.
சார். என்னுடைய கேள்வி ஐயா கிட்ட போலாங்களா?
கேட்கலாங்க.
கேளுங்க, பேசலாம், கேளுங்க.
ஐயா ஐயா வணக்கம். நான் பரமசிவம் பேசுறேங்க ஐயா.
வணக்கம், கேளுங்க.
இப்போ கிராமப்புறத்துல வந்து கிணறு இருக்கு இல்லைங்களா? தவறான இடத்துல கிணறு இருக்கு. தென்கிழக்குலயோ தென்மேற்குலயோ வடமேற்குலயோ கிணறு வருது இல்லைங்களா?
சரிங்க. ஆமாங்க.
ஸோ அந்த மாதிரி டைப்ல அந்த கிணறு முதல்லயே ஒரு ஜென்ரேஷனுக்கு முன்னாடியே இருக்குதுங்க.
ம்
அப்புறம் திருப்பி ஒரு ஜென்ரேஷன் மாறி அவங்க வந்து வீடு திருப்பி அந்த வீடு வந்து புதுசா கட்டுறாங்க.
சரிங்க.
அப்ப கட்டும்போது அந்த கிணறு பாதிக்குங்களா, இல்ல அது முந்தின ஜென்ரேஷன் இருக்கும்போது அதை எடுக்கும் அந்த கிணறு எடுக்கும்போது பாதிச்சோட நின்றுங்களா?
Okay okay. அதாவது ஒரு கிணறு திருப்பி திருப்பி பாதிப்பு உண்டு பண்ணுமான்னு கேட்குறீங்க, உங்க கேள்வி அதான்.
ஆமா ஆமாங்க.
ஓகே, இப்போ முன்னாடி ஒரு கிணறு தவறான இடத்துல இருக்குது அப்படின்னா நிச்சயமா அதற்குரிய நபரை அந்த இடம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
புரியுதுங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு தென்கிழக்குல ஒரு வீட்டுக்கு கிணறு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுல பெண்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும், அல்லது அரசு வேலையில ஏதாவது ஒரு வேலையில இருப்பாங்க, மெடிக்கல் ரிலேட்டடான உணவு தயாரிக்கக்கூடிய இந்த மாதிரியான தொழில்கள் ஏதாவது ஒண்ணு இருப்பாங்க.
ஆ. ஓ.
இப்ப அந்த நபர்களை தாண்டி அந்த இடத்துக்கு வேறு யாராவது புதுசா வராங்க அப்படின்னா அப்பதான் அவங்களுக்கு பெரிய பாதிப்பையும் பெரிய விஸ்வரூபமான விஷயங்கள் நடக்கிறத பார்க்க முடியும்.
ஓகே ஓகேங்க.
நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், நாம தான் இடத்த வாங்கி ஒரு நம்ம சூப்பரான இடத்த செலக்ட் பண்ணி நம்ம வீடு கட்டிட்டோம், நம்ம இடத்த பூமியை நம்ம வாங்கிட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
யூஸ்வலா அது கதை இல்லை, இடம் தான் அவங்கள செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி தப்பா நாம போய் அங்கே அலைன்மெண்ட் ஆகிட்டோம்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு மேலே அங்கே இருக்க மாட்டோம்.
ஓகே. ம்.
ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வம்பு வழக்கு ஏதாவது ஒரு லாஸ் பண்ணி ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நடந்து அந்த இடத்த விட்டு வெளியேறதான் நான் பல இடங்களை நான் பார்த்துருக்கிறேன். நான்
ஓகே ஓகேங்க. நன்றிங்க நன்றிங்க.
புரிஞ்சுங்களா உங்களுக்கு?
புரிஞ்சுதுங்க புரிஞ்சுதுங்க. இன்னொரு கேள்விங்க ஐயா.
ஓகே, உங்களுக்கு வேற என்ன கேள்வி உங்களுக்கு?
இப்போ ஒரு சைட்ல நம்ம நீரோட்டம் பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மட்டத்துக்கும் இப்போ ஒரு அக்ரியில நீர் மட்டம் பாக்குறதுக்கும் வித்தியாசப்படுதுங்களே, ஏன் என்ன காரணங்க
இப்போ நீங்க திருப்பி கேளுங்க, நீரோட்டம் பாக்குறதுல.
ஐயா? இப்ப நீரோட்டம் இப்ப நீர் லெவல்ல இருக்கு இல்லைங்களா? இப்போ ஒரு சைட்டு இப்போ ஒரு 3 சென்ட் இருக்குன்னா இப்ப அங்க ஒரு நீரோட்டம் பாக்குறோம்னா ஒரு லெவல்ல தண்ணி கிடைக்குதுங்க.
சரிங்க.
வாஸ்து பிரகாரம் அது ஒரு அமைப்புல வச்சு பாத்துக்கிறாங்க, அங்க தண்ணி கிடைக்குதுங்க. அதே அக்ரியில பார்க்கும்போது தண்ணி மிஸ் ஆகுதுங்க. நம்ம அந்த கால்குலேட்டர் போட்டு அது பண்ணும்போது அந்த தண்ணி மிஸ் ஆகுது, அந்த அடியில அந்த தண்ணி கிடைக்கிறது இல்லைங்க. அது என்ன ரீசன் தெரிஞ்சு?
நீங்க அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல பார்க்கும்போது சக்சஸ் கம்மியா இருக்கு, ஒரு சின்ன இடத்துல பார்க்கும்போது சக்சஸ் அதிகமா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, நான் வந்து நீரோட்ட நிபுணர் இல்லை, ஏன்னா வாஸ்து நிபுணர் தான்.
சரிங்க.
ஸோ நீரோட்டத்துக்கு வந்து இன்னைக்கு நிறைய மெத்தட் வந்திருக்கு, ரெசிஸ்டிவிட்டி மெத்தட் அப்படின்னு வந்திருக்கு, சைஸ்மிக் வேவ்ஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் வந்தாச்சு, நீங்கள் அதை வச்சு கொஞ்சம் பாருங்க. பட் என்னுடைய வகுப்புல வந்து கலந்துக்கிறவங்களுக்கு மட்டும் சில நாட்கள், மாதத்துல ஒரு 4 நாட்கள் நான் குறிச்சு கொடுக்கறது உண்டு.
ஓகே
ஸோ அந்த அந்த நாட்கள்ல நீங்க போர் போடுங்க. ஒரு லேஅவுட்ல போட்டாலும் சரி, ஒரு அக்ரி லேண்ட்ல போட்டாலும் சரி, கண்டிப்பா தண்ணி வரும். அந்த போர் போடுறதுல உங்களுக்கு ஏதாவது மனக்குழப்பம் இருக்கு, ஒரு மாதிரி சைக்காலஜிக்கல் பிரச்சனை இருக்கு, பயம் இருக்குதுன்னா அந்த தோட்டத்துக்காரங்களையோ வீட்டுக்காரங்களையோ ஏதாவது சினிமாவுக்கு போக சொல்லிட்டு வண்டியை வச்சு போர் போடுங்க, கண்டிப்பா தண்ணி வரும்.
ஓகே ஓகே
நீரோட்டத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா நீங்க வீட்டுக்கோ தோட்டத்துக்கோ போர் போடும் பொழுது, கிணறு வெட்டும் பொழுது, ஆழ்துளை கிணறு அமைக்கும் பொழுது வடக்கு கிழக்கு வடகிழக்குல வர மாதிரி அமைச்சுக்கிடுங்க.
ஓகே. ஓகே
தென்கிழக்கு தெற்கு தென்மேற்கு மேற்கு இந்த பகுதியில் வர்றது அவ்வளவா நல்லா இல்லை, அது நெகட்டிவான பலனை கொடுக்கும்.
ஓகேங்க. நன்றிங்க நன்றிங்க. ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார், நன்றி.
சார், இப்போ இருந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ப்ராப்ளம் எல்லாமே கேட்குறாங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
காமனா இருந்துட்டு வீட்டுக்குள்ள ஒரு பண பிரச்சனை வருது அப்படின்னா அந்த வீட்டில் எந்த இடத்துல வாஸ்து தப்பு நடந்திருக்கும் சார்?
ம் ஓகே சார், ரெண்டே ரெண்டு இடம் தான் சார். ஒரு வீட்டுடைய பண பிரச்சனை வருது அப்படின்னா வடக்கு பகுதி இன்னொரு வீட்டுடைய மெர்ஜாக இருக்கலாம், ஜன்னல் இல்லாமல் இருக்கலாம்.
ஓகேங்க.
கிழக்கு பகுதி அதே மாதிரி தான் ஜன்னல் இல்லாமல் மெர்ஜாக இருக்கலாம். சன்லைட்டே வராத கவர்டாக இருந்துச்சுன்னா அங்கே பணம் அப்படின்றது கண்டிப்பாக வராது.
ஓ.
அதை தாண்டி பணம் வருது அப்படின்னா அது ஒரு தற்காலிக பணமாக இருக்கலாம், அல்லது அவங்க திறமைக்கு தகுந்த பணம் இல்லாமல் ஒரு கொஞ்சமான பணமாக இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுன்னா ஒரு 30,000மோ 20,000மோ அந்த லெவல்லே அவர் நின்றுவார்.
ஓகே.
முழு பணத்தை அவரால் கொண்டு வர முடியாது.
ஓகே.
ஸோ இது பேசிக்கான காரணம்.
ஓ. ஓகேங்க சார். ஸோ இதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு வீட்டில் இருந்துட்டு கணவன் மனைவி இருவருமே இருக்கிற வீட்டில் ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் இருந்துட்டு ஆண்களுக்கு வேலை இல்லாமல் அவங்க வீட்டில் இருந்து வேலை தேடக்கூடிய சூழ்நிலையோ இல்லாட்டி கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கலாம்னு அவங்க ரெஸ்ட் எடுத்து வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகள்லாம் போய் ஒர்க் பண்ணிட்டு வந்து ஃபேமிலி ரன் பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல சார், அந்த வீட்டில் எந்த மாதிரி வாஸ்து தவறுகள் நடந்திருக்கலாம்?
ம் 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 ஆமாங்க. ஓகே, ரொம்ப சிம்பிள். ஒரு ஃபீமேல், ஒரு அந்த வீட்டுடைய பெண்மணி வந்து வேலைக்கு போறாங்க, ஆண் ரெஸ்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா 100% அந்த வீடு வந்து வடக்கு அடைப்பட்ட வீடாக இருக்கும்.
ஓகேங்க.
நார்த் வால் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து காமன் வாலாக இருக்கும், அல்லது ஜன்னல் இல்லாத வாலாக இருக்கும்.
ஓகே. ஆமாங்க.
அப்போ என்னன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கோ அல்லது சவுத் ஃபேஸிங்கோ அல்லது வெஸ்ட் ஃபேஸிங் வீடாக இருக்கும்.
ஓகே.
பெரும்பாலான வீடுகளில் ஈஸ்ட் ஃபேஸிங் வீடும் வெஸ்ட் ஃபேஸிங் வீட்டில் தான் பெண்கள் வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை நிர்வகிப்பாங்க. மேனேஜ்மெண்ட் அவங்க கிட்ட தான் இருக்கும்.
ஓ.
ஸோ கீ அவங்க கிட்ட தான் இருக்கும், கண்ட்ரோலே அவங்க கிட்ட தான் இருக்கும். அப்போ நார்த்துன்றது ஒரு மேல் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை அதை கம்ப்ளீட்டாக லாக் பண்ணிடுதுன்னு வச்சுக்கிறீங்களேன்.
ஓகே.
இந்த வடக்கு பக்கம் திறந்து வச்சுட்டா அவங்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலாக போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ. ஓகேங்க சார். ஸோ அதுக்கு அடுத்தபடி அப்படியே ஆல்டர்னேட்டிவாக ஒன்று நடக்கும் இல்லைங்களா? இப்போ அவங்க வீட்டில் இருப்பாங்க, கேர்ள் இருந்துட்டு வீட்டில் இருக்காங்க.
ம் ம்
ஸோ if in case அவரே போறாரு அப்படின்னா அவருக்கு நெக்ஸ்ட் வர்றவங்க அந்த ஜாப்ல இருக்கிறவங்க எல்லாமே இருந்துட்டு மல்டிபிள் லெவலில் ப்ரொமோஷன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இவருக்கு கூட வேலையில எந்த முன்னேற்றமே இல்லாமல் இவர் அதே மாதிரி அவரோட உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா அதுக்கு என்ன மாதிரி ரீசன் இருக்கலாம்?
அதான் சார், இந்த முன்னாடி சொல்லப்பட்டதுதான். இப்போ ஒரு வீடு வந்து வடக்கு கிழக்கு நல்ல ஜன்னல் காற்றோட்டம்லாம் இல்லாம க்ளோஸ்டா இருக்குது அப்படின்னா அவர் ஏதோ ஒரு வேலைக்கு போறாரு, ஒரு குறைந்த சம்பளத்துக்கு போறாரு, ப்ரொமோஷன் இல்லாம இருக்காருன்னா அவர் அப்படியே தான் இருப்பார்.
ஓகே.
அவரை என்ன பண்ணி ஒரு நல்ல வீட்டுல தூக்கி உட்கார வச்சோம்னு வச்சுக்கிறீங்களேன், அவர் அதுக்கப்புறம் பயங்கரமா பிக்கப் ஆயிடுவார். எனக்கு இவ்வளவு திறமை இருந்துச்சா, ஸோ நான் இவ்வளவு நாள் இதை கண்டுக்கிடாம விட்டேன், எனக்கு தெரியாம போச்சு, இந்த மாதிரி கேசஸ் நம்ம பார்க்கறது உண்டு.
ஓகே. ம். ஓ. ஓகே. ஓகேங்க.
இப்போ நினைவுக்கு வரக்கூடியது என்னன்னா, எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு அந்த பஞ்சாயத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுல வேலை பார்க்குற ஒரு கிளர்க் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு வாஸ்து பார்க்க கூப்பிட்டுருந்தாரு.
ஆமாங்க. ஓகேங்க.
நல்லா அவங்க நல்லா அந்த ரொம்ப வருஷமா அதுல வந்து
ஹலோ
ஓகேங்க.
வேலை பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு அவருக்கு வந்து ஜாப் போயிடுச்சு.
ஓகேங்க சார்.
ஏன் அப்படின்றதுக்காக என்னை கூப்பிட்டு இருந்தாரு. வீட்டுக்கு போனால் ஈசானியத்தில் ஒரு ஸ்டோர் ரூமில் ஒரு வீட்டுக்கு வாடகை ஷிஃப்ட் ஆயிடுறாரு.
ஓ
அவர் வந்து டெர்மினேட் பண்ணிடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறோம், அவர் அந்த வீடு வாடகை வீடுன்றதுனால தூக்கி அவர் வேற வீட்டில் குடி வைக்கிறோம்.
ஓகேங்க.
அவ்வளோதான். திருப்பி 1 or 2 வீக்ஸ்லேயே அவருக்கு வந்து ஜாப் கன்வின்ஸ் ஆயிடுச்சு.
ஜாப்.
இன்னைக்கு அவர் ரொம்ப வெல் செட்டில்டு.
ஓ பரவாயில்லைங்க.
அவர் அடிக்கடி என்கிட்ட பேசுவார்.
ஓகே ஓகேங்க சார். ஸோ இன்னொரு காலர் லைன்ல இருக்காங்க.
பேசலாங்க சார்.
ஹலோ,
சார் வணக்கம்.
வணக்கம் மேம், உங்களோட பேருங்க?
கரூர்ல இருந்து பேசுறோங்க சார் நாங்க.
சொல்லுங்க
ஓகே, சொல்லுங்க மேம்.
என் பேர் வந்து சாந்திங்க.
சொல்லுங்க
கரூர்ல வீடு கட்டிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க.
பெரிய வாஸ்து அழைச்சு வாஸ்து பார்த்தோங்க.
சரிங்க
அவரு கிழக்கையும் வடக்கையும் வாசல் கொடுத்துருக்காருங்க.
சரிங்க.
திசை மாறி உள்ளது, திசை மாறி உள்ளதுன்னு சொல்றாங்க.
ம்
அதை எப்படிங்க சார் என்ன பண்றதுங்க?
திசை மாறி இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா.
திசை மாறி இருக்குது, திசையை பத்தி பேசுறாங்கன்னா ஒண்ணு என்னோட ஸ்டூடெண்டா இருப்பாங்க, அல்ல என்கிட்ட படித்தவர்கள் யாராவது இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி யாராவது வந்து பார்த்தாங்களா உங்களுக்கு?
இல்ல பெரிய வாஸ்து நிபுணர் சார். ஆனா திசை மாறும்னு சொல்றாங்க. ஆனா எப்படி இருக்குங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஓ, சொல்ல மாட்டேங்கிறாங்க. Okay okay. அப்ப என்னுடைய வகுப்புல படிச்சவங்களா இருந்தா திசை இத்தனை டிகிரியில தான் இருக்கு, உங்களுக்கு வடக்கு இருக்கு, வடகிழக்குல இருக்கு, கிழக்கு இருக்குன்னு உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருப்பாங்க.
ஆமா.
அவங்க எனக்கு விளக்கம் உங்களுக்கு சரியா சொல்லலை அப்படின்னா அவங்க என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டு ஒருவேளை அவங்க ஜஸ்ட் தெரிஞ்ச நபரா இருக்கலாம், அல்லது அரைகுறை தெரிஞ்ச நபரா இருக்கலாம்.
சரிங்க சார்.
ஸோ அதனால நீங்க இன்னொரு நபரை வச்சு ஆய்வு பண்றது பெஸ்ட்டு. நீங்க என்னதான் கூப்பிடணும் இல்லை, உங்க ஊர்ல வேற யாரையாவது இருந்தா வாஸ்து பார்க்குறவங்கள இருந்தா அழைச்சி காமிங்க. அதே மாதிரி இந்த வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கம் வாசல் கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அதுக்கு என்ன காரணம்னு தெரியல.
சரிங்க சார். ஆமாங்க
நீங்க அது உங்களுடைய முழு ஹிஸ்டரியும் தெரிஞ்சாதான் உங்களுக்கு வடக்கு ஏன் கொடுத்தாங்க, கிழக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட முடியும்.
சார். அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாங்களா?
எடுக்கலாம் எடுக்கலாம். என்னுடைய நம்பர் வந்து மொபைல் நம்பர் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நாளைக்கு கூப்பிடுங்க. இப்போ இரவு நேரம் ஆயிடுச்சு, நாளைக்கு கூப்பிடுங்க.
சரிங்க.
நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு மற்ற விவரங்கள்லாம் சொல்றேன் நான்.
ஓகேங்க சார். Thank you sir.
நன்றி நன்றி நன்றிங்க.
நன்றி.
உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யத்தீஷ் மற்றும் வாஸ்து இன்ஜினியர் pmkrishnarajan அவர்கள். நன்றி.
நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.